தேவனாய கர்த்தனை ஆசிர்வதிக்க விரும்புகிறார் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் கொடுக்கிற மிக முக்கியமான ஒரு வார்த்தை தெய்வ பிரசன்னம் தேவனு ஆசீர்வதித்து மகிமைப்படுத்த பிரசன்னத்தை அனுப்புகிறேன் என்று கர்த்த சொல்லுகிறார் இன்றைக்கு நாம் தேவ வார்த்தை தேவனுடைய பிரசன்னம் தேவனுடைய பிரசன்னம் எங்குண்டோ அங்கு விடுதலை உண்டு தேவன் அசைமாடுகிறார் வாசிப்போமான இன்னாகம்மத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசித்தார் கர்த்தே தம்முடைய முகத்தை உண்மையில் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டிடக்கடவர் என்பதே தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவருடைய முக பிரசனத்தை தருகிறார் தேவனுடைய பிள்ளையை இன்றைக்கு தேவடைய பிரசனம் இல்லாமல் எத்தனையோ மக்கள் வாழுகிறான் தேவடைய பிரசனம் என்றால் என்ன தேவனுடைய சமூகம் தேவடைய சமூகம் இல்லாமல் எத்தனையோ மக்கள் இன்றைக்கு தேவனை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுவதும் கூட இந்த தெய்வ பிரசனத்தை இழந்திருக்கிறதை குறித்து வாசிக்கிறோம் என கண்பான தெய்வ பிள்ளையை வேதம் சொல்லுகிறது தேவனுடைய பிரசனம் எங்கே இருக்கும் எங்கே கிடைக்கும் நாள் ஆசரிப்பு கூடாரத்தில் தேவட சபையிலே தேவன வாசம் பண்ணுகிறதான தேவட சமூகத்திலே இந்த பிரசனத்தை குறித்து வாசிக்கலாம் யாத்ராமத்தின் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார் நான் உங்கள் நடுவிலே வாசம் பண்ண நீர் எனக்கு ஒரு கூடாரத்தை போடு என்று சொல்லுகிறார் தேவனுடைய வாஞ்சை தேவோட எண்ணம் தேவடைய சிந்தனை எல்லாம் தம்முடைய பிள்ளைகளோடு கூட வாழ வேண்டும் என்பதுதான் தான் தேவனாய கர்த்தர் இல்லாத குடும்பத்திலே தேவ பிரச உணர முடியவில்லை தேவடைய காரியத்தை உணர முடியவில்லை ஆனால் தேவன் சொல்லுகிறார் நான் உங்களை என் பிரசனத்தில் வச்சு உங்களை மகிழை பண்ணுவேன் வேதம் சொல்லுகிறது கர்த்தத்தம் முகத்தை உண்மையில் பிரசனமாக்கி உனக்கு சமாதானத்தை கட்டிடுவார் தேவனுடைய பிள்ளையே தேவனுடைய பிரசனம் எங்கிருக்கிறதோ அங்கு சமாதானம் தேடி வரும் தேவடைய சமூகத்தில் நாம் இருந்தமானால் சகலத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார் என அன்பான தேவ பிள்ளையே ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது உன்னு ராஜாக்களின் புஸ்தகம் வசனம் எட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே தேவடைய ஆலயத்திலே தேவன் பிரசனமாகிறார் ஹலே லூயா எத்தனை பெரிய ஆசிர்வாதம் தேவடைய பிள்ளைகள் வாசம் பண்ணும் இடத்திலே தேவன் தன் பிரசனத்தை அனுப்புகிறார் சீனாய் மலையிலே தேவ பிள்ளையே தேவ பிரசனத்தை உணர்ந்தார்கள் உபாகமத்தின் விஷகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம் தேவடைய பிரசன்னம் தம்முடைய பிள்ளைகள் மத்தியிலே இறங்கி வருகிறது தேவன் தம்முடைய கூடாரத்திலே வாசம் பண்ணுகிறவர் தேவன் தம்முடைய ஆலயத்திலே வாசம் பண்ணுகிறவர் சீனாய் மலையிலே தேவனின் பிள்ளைகள் கூடியிருந்த பொழுது தேவிட பிரசனம் வெளிப்பட்டது என கண்பான தேவ இந்த காலை வழியில் உன்னுடைய குடும்பத்தில் தேவிட பிரசனத்தை உணர்ந்திருக்கிறாயா தேவிட பிரசனம் என்னோடு இருக்குது என்று உணர்வாயா வேதம் சொல்லுகிறது கர்த்துடைய பிள்ளையே கர்த்த தம்முடைய முகத்தை என்ன செய்கிறார் உண்மையில் பிரசன்னமாக்குகிறார் அவரை நோக்கி பார் அதிகாலையிலே கர்த்தரை நோக்கி பார் அவருடைய பிரசன்னத்துக்காய் காத்திரு அப்பொழுது தேவன் சொல்லுகிறார் நான் உன்னை ஆசிர்வதிப்பேன் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் சமா

தேவனோடு செலவழிக்கிற அனுபவமாக இருக்கட்டும் சீனாய் மலையிலே ஜனங்கள் கூடியிருந்த பொழுது கர்த்தர் தம்முடைய பிரசனத்தை வெளிப்படுத்தினார் தேவன் தம்முடைய பிள்ளைகள் பார்த்தார்கள் அருமையான கால உன்னுடைய குடும்பம் நிறைந்திருக்கட்டும் நிறைந்திருக்கட்டும் தொழிலோ அல்லது வேலையிலோ எல்லாவற்றிலும் இருக்குமானால் கர்த்தர் உனக்கு சமாதானத்தை கட்டிலிட்டு உன்னை ஆசீவத்தை கனப்படுத்துவார் ஆகவே இந்த நம்பிக்கையோடு இந்த காணை வழியில் கர்த்தாவே நீரங்களை ஆசிர்வதி என்று சொல்லுவோம் தெய்வனமை கனப்படுத்துவாராக நாம் கண்களை முடிச்செபிப்போம் எங்கள் வல்லமிழ தெய்வனாகிய நீர் நீரங்களை அழைத்து எங்களை தெரிந்து கொண்டு உங்களோட பிரசன்னத்தை எங்கள் மேல் வைத்தது காசு சோத்திரம் எங்களை ஆசிர்வதியும் கர்த்தாவே இந்த நாள் முழுவதும் உங்களுடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரக்கூடிய விதத்தில் நீர் எங்களோடு கூட பேசும்படி செபிக்கிறேன் சகலத்தையும் பொறுப்பேற்றுகளும் ஆசீர்வதியும் புதிய கருவேலை தாரும் இயேசுவி நாமத்தில் செபிக்கிறேன் என்பின் நல்ல பிதாவே ஆமேன் கர்த்தனம் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக ஆமேன்